உறக்கத்திலே வருவதல்ல கனவு, உன்னை என்னை உறங்க விடாமல் செய்வதுதான் கனவு.
So welcome to THULIR IAS ACADEMY. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்வாய் டெஸ்ட்டோட 17th டெஸ்ட்டோட ஸோ டிஸ்கஷன் தான். ஸோ டாபிக் என்ன வந்து பார்த்தீங்கன்னா புவிசார் குறியீடு, Geographical Indication. ஸோ அதை பற்றி உங்களுக்கு இதில் டிஸ்கஷன் இருக்க போகுது. ஸோ Geographical Indication புவிசார் குறியீடு என்ன? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பழனி பஞ்சாமிர்தம், திருப்பதி லட்டு, ஸோ Kovilpatti கடலை மிட்டாய், ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ நம்ம என்ன வாங்கியிருக்கோம், புவிசார் குறியீடு வாங்கி வச்சிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய சொந்தமானது, எங்களுக்கு உண்டான நாங்கள் கண்டுபிடிச்சது அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? ஸோ அது ரிலேட்டடாக நிறைய கொஸ்டின்ஸ் தான் இதில் பார்க்க போகிறோம். ஸோ அதில் 20 கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இதுல இருந்து உங்களுக்கு வரக்கூடிய எஸ்ஐ எக்ஸாமில் ஷுவராக உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வரும், சரிங்களா? ஸோ ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா அதர் தன் ஸோ வந்து TNPSC அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போலீஸ் எக்ஸாம்ஸில் எல்லாத்துலேயுமே இந்த கொஸ்டின்ஸ் வரும், சரிங்களா? பார்ப்போம் வாங்க. 61 கொஸ்டின், சரிங்களா? So identify the period of validation of GI tag product, ஓகேங்களா? ஸோ ஒரு புவிசார் குறியீட்டு தயாரிப்பின் செல்லத்தகு காலநிலையை அடையாளம் காட்டும். சரி, ஓகே. ஸோ ஒரு ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருளுக்கு வந்து புவிசார் குறியீடு கொடுத்துட்டாங்க, ஓகேங்களா? ஸோ அது எத்தனை வருஷத்து வரைக்கும் அது வேலிடிட்டி இருக்கும்? ஸோ அதுதான் கேட்டிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 5 years, 10 years, 20 years, 15 years கொடுத்துருக்காங்க. So answer 10 years. Answer வந்து பார்த்தீங்கன்னா பி 10 இயர்ஸ். ஸோ 62வது கேள்வி. So identify the number of GI tag products from Tamil Nadu. So தமிழ்நாட்டிலிருந்து புவிசார் குறியீடு பெற்ற தயாரிப்புகளின் எண்ணிக்கையை அடையாளம் காணும். ஸோ இதுவரைக்கும் எத்தனை தயாரிப்புகள் வந்து புவிசார் குறியீடு பெற்றிருக்கு எங்க தமிழ்நாட்டில் இருந்து? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஓகேங்களா? ஸோ அதில் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 51, 69, 53, 55 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆப்ஷன் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி 69. ஸோ 69 பொருட்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிஐ டேக் வந்து தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்காங்க. So answer B. So அடுத்து 63வது கேள்வி. So identify the first product from Tamil Nadu to get GI tag. So பாருங்க, தமிழ்நாட்டின் முதல் புவிசார் குறியீடு பெற்ற தயாரிப்பை அடையாளம் காணும். ஸோ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா முத முத எந்த பொருள் வந்து பார்த்தீங்கன்னா புவிசார் குறியீடு வாங்கிச்சு, இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ திண்டுக்கல் பூட்டா, இல்லை காஞ்சிபுரம் பட்டு சேலையா, இல்லை சேலம் வெண்பட்டா, இல்லை மதுரை சுங்குடி சேலையா? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சேலம் வெண்பட்டு. ஸோ ஆன்சர் சி சேலம் வெண்பட்டு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிஐ டேக் வாங்கிச்சு, ஓகேங்களா? ஸோ அடுத்து 64வது கேள்வி. So identify the first product from India to get GI tag. பாருங்க, இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம், தமிழ்நாட்டில் ஃபர்ஸ்ட் எந்த பொருள் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஐ டேக் வாங்கினதா பார்த்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில், சரியா, முதல் புவிசார் குறியீடு பெற்ற பொருள் எதுன்னு கேட்டிருக்காங்க, ஓகேங்களா? So Darjeeling tea and pashmina kambali and மதுபானி ஓவியங்கள், மைசூர் பட்டு. சரிங்களா? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Darjeeling tea. So answer Darjeeling தேநீர். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியாவில் முதல் முதல் ஒரு ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிஐ டேக் வாங்கினா அதுதான். ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ. ஸோ 65வது கேள்வி, identify the latest product to get GI tag from Tamil Nadu. So வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலிருந்து புவிசார் குறியீட்டை பெற்ற சமீபத்திய தயாரிப்பை கண்டறியும். ஸோ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய என்னென்ன இருக்கு உங்களுக்கு பாருங்க, கம்பம் பன்னீர் திராட்சை, செடிபுட்டா சேலை, பண்ருட்டி பலாப்பழம், மணப்பாறை முறுக்கு. ஸோ 4 பொருட்கள் கொடுத்துருக்காங்க. இதில் எது சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஐ டேக் வாங்கிச்சு? சரிங்களா? ஸோ சமீபத்தில் வாங்கினதுனா பண்ருட்டி பலாப்பழம். சரிங்களா? ஸோ பண்ருட்டி ஜாக்னு சொல்லக்கூடிய பலாப்பழம் இதுதான் இப்போ ரீசெண்டாக வாங்கிச்சு. Answer C. So 66வது கேள்வி, the Kalamkari paintings which got GI tag from Tamil Nadu belongs to. பாருங்க, தமிழ்நாட்டிலிருந்து புவிசார் குறியீடு பெற்ற கலம்காரி ஓவியங்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. கலம்காரி ஓவியங்கள் எந்த ஊரை சேர்ந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ நாகர்கோவிலா, கள்ளக்குறிச்சா, கருப்பூரா இல்ல அரும்பாவூரா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கலம்காரி ஓவியங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கருப்பூரை சேர்ந்தது. So answer C, Karuppur. Okay. So 67வது கேள்வி, Mundu chilli a GI product from Tamil Nadu is from. பாருங்க, தமிழ்நாட்டின் புவிசார் குறியீடு தயாரிப்பான முண்டு மிளகாய். ஸோ முண்டு மிளகாய் எந்த ஊரை சேர்ந்தது? ஸோ எந்த ஊரை சேர்ந்தது? முண்டு மிளகாய் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஐ டேக் கொடுத்துருக்காங்க. ஸோ அது நம்ம தமிழ்நாட்டில் எந்த ஊரை சேர்ந்ததுன்னு கொஸ்டின் கேட்டுருக்காங்க. ஓகேங்களா? தஞ்சாவூர், ராமநாதபுரம், மானாமதுரை, கன்னியாகுமரி. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம். So answer B, Ramanathapuram. 68வது கேள்வி, Thaikkal rattan craft. Thaikkal rattan craft is a GI product of Tamil Nadu from which of the following districts? பாருங்க, தமிழ்நாட்டின் புவிசார் தயாரிப்பான தைக்கால் ராட்டினம். பாருங்க, தைக்கால் ராட்டினம் கைவினை பொருள் பின்வரும் எந்த மாவட்டத்திலிருந்து உருவாக்கப்பட்டது கேட்டிருக்கிறாங்க. ஸோ என்னென்ன ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க? நாகப்பட்டினம், நாகர்கோவில், ஈரோடு, தஞ்சாவூர். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா Nagapattinam. So answer A, Nagapattinam. So 69வது கேள்வி, the famous Jaderi Namakatti belongs to. பாருங்க, புகழ்பெற்ற ஜடேரி நாமக்கட்டி எந்த ஊரை சேர்ந்தது? ஓகேங்களா? நாமக்கல், திருவண்ணாமலை, திருப்புவனம், திருநெல்வேலி. ஸோ ஜடேரி நாமக்கட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவண்ணாமலை சேர்ந்தது. So answer B, Tiruvannamalai. So 70வது கேள்வி, the only natural product from Tamil Nadu to get GI tag is. பாருங்க, தமிழ்நாட்டிலிருந்து புவிசார் குறியீடு பெற்ற ஒரே இயற்கை பொருள். பாருங்க, ஸோ எல்லாமே செயற்கையாக நம்ம ஏதோ ப்ராடக்ட் செஞ்சு அதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பண்ணுறோம், இது வரைக்கும் ஜிஐ டேக் வாங்கியிருப்போம். ஸோ இயற்கையாக ஸோ எந்த பொருளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஜிஐ டேக் கிடைச்சிருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோழவந்தான் வெற்றிலையா, இல்லை மார்த்தாண்டம் தேனா, இல்லை கம்பம் பன்னீர் திராட்சையா, இல்லை ஊட்டி வர்க்கியா? ஸோ இதில் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நேச்சுரல் இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்த்தாண்டம் தேன். ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி, மார்த்தாண்டம் ஹனி. ஸோ 71வது கேள்வி, Pathamadai mat got its GI tag on. பாருங்க, பத்தமடை பாய் எந்த ஆண்டு புவிசார் குறியீடை பெற்றது? ஓகேங்களா? So 2015, 2016, 2013, 2014. So answer வந்து பார்த்தீங்கன்னா C 2013. So answer C 2013. So 72வது கேள்வி, East India leather, a Tamil Nadu GI product is manufactured from. பாருங்க, தமிழ்நாட்டின் புவிசார் குறியீடு தயாரிப்பான கிழக்கிந்திய தோல் எங்கு தயாரிக்கப்படுகிறது? ஸோ எந்த ஊர்ல தயாரிக்கப்படுகிறது அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ பாருங்க, ஆப்ஷன் திருச்சி, திண்டுக்கல், நாகர்கோவில், டி வந்து பார்த்தீங்கன்னா ஏ அண்ட் பி. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிழக்கிந்திய தோல் சொல்லக்கூடிய ஈஸ்ட் இந்தியா லெதர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா எங்க தயாரிக்கிறாங்கன்னா திருச்சி அண்டு திண்டுக்கல் ரெண்டுலையுமே தயாரிக்கிறாங்க. So answer D, A and B. So answer வந்து பார்த்தீங்கன்னா டி. ஸோ 73வது கேள்வி, 73வது கேள்வி, which state has highest number of GI tags? பாருங்க, பின்வரும் எந்த மாநிலம் அதிக எண்ணிக்கையிலான புவிசார் குறியீட்டினை பெற்றுள்ளது? ஸோ தமிழ்நாடு, மத்திய பிரதேசம், ஆந்திர பிரதேசம், உத்தரப்பிரதேசம். ஸோ ஆல்ரெடி நம்ம பார்த்தோம் என்னன்னா தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 69 பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஐ டேக் புவிசார் குறியீடு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ அதிகமாக யார் வாங்கியிருக்காங்க, இல்லை எந்த மாநிலத்திற்கு கொடுத்துருக்காங்கன்னா உங்களுக்கு உத்தரப்பிரதேசத்துக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது உத்தரப்பிரதேசம் 79 பொருட்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜிஐ டேக் வாங்கி வச்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் டி, ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டி. ஸோ 74வது கேள்வி அடுத்து, Kallakurichi wood carvings were given GI tag in the year. Kallakurichi மர வேலைப்பாட்டிற்கான புவிசார் குறியீடு எப்போது வழங்கப்பட்டது? ஸோ எந்த ஆண்டு வழங்கப்பட்டது கேட்டிருக்காங்க. ஸோ 2013, 2012, 2021, 2014 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. So answer C 2021, answer C 2021. 75வது கேள்வி ஆல்ரெடி பார்த்ததான். Which district of Tamil Nadu has got GI tag for Marthandam honey? பாருங்க, தமிழ்நாட்டின் எந்த மாவட்டம் மார்த்தாண்டம் தேனுக்கு புவிசார் குறியீடு பெற்றுள்ளது? ஸோ எல்லாருமே தெரியும், அது கன்னியாகுமரி மாவட்டம்னு சொல்லிட்டு. So answer C Kanyakumari. So இதான் இயற்கை பொருளுக்கு முத முதல்ல வாங்கின ஜிஐ டேக் இதுதான். இது மார்த்தாண்டம் ஹனி. மேபி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் நம்ம என்ன பார்த்தோம்னா ஜிஐ டேக்ஸ் புவிசார் குறியீட்டை பற்றி பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் வந்து உங்களுக்கு கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? நோட்ஸ் ப்ராப்பராக எடுத்துக்கோங்க. ஸோ அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.